கந்த சஷ்டி விரதத்தை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இது வந்து இருபத்தி ரெண்டு பத்து இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாந்தேதி செவ்வாய்க்கிழமை ஸ்டார்ட் ஆகுது. இதில் நிறைய விரத முறைகள் இருக்குது. இதில் ஃபஸ்ட்டு முதலாவது தண்ணீர் விரதம். இது வந்து நாள் முழுக்க தண்ணீர் மட்டும் குடித்து விரதம் இருக்கிற முறை. இரண்டாவது வந்து பால் விரதம். இதில் வந்து காலையில் மாலையிலும் பால் குடித்து இந்த விரதம் நிறைய பேர் இருப்பாங்க. மூன்றாவது திரவ விரதம். விரதத்தில் வந்து பால், தண்ணீர், பழச்சாறு உள்ளிட்ட திரவ உணவுகளை குடித்து விரதம் இருப்பாங்க. அடுத்து நான்காவது பால் பழ விரதம். இதில் பாலும் பழமும் சாப்பிட்டு விரதத்தை கடைப்பிடிப்பாங்க. அடுத்து மிளகு விரதம். இது வந்து கடுமையாக இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த மிளகு விரதத்தை கடைபிடிப்பாங்க. முதல் நாள் முதல் ஒரு மிளகு, இரண்டாவது நாள் இரண்டு மிளகு, அதே போல் ஆறாவது நாள் ஏழாவது நாள் ஆறு மிளகு ஏழு மிளகு என சாப்பிடுவாங்க. இல்லை தண்ணீர் மட்டும்தான் குடிப்பாங்க, வேறு ஒன்றுமே சாப்பிட மாட்டாங்க. இது வந்து கடுமையான விரதம். அடுத்து இந்த விரதம் வந்து கோவிலில் தான் வச்சு தான் அதிக பேர் கடைபிடிப்பாங்க. அடுத்து இளநீர் விரதம். இளநீர் விரதம் வந்து இதில் வந்து இளநீர் தண்ணியும் அந்த வழுக்கையும் கூட சாப்பிடலாம். இந்த இளநீர் தண்ணியும் வழுக்கையும் குடிச்சிட்டு அதை மட்டுமே அருந்தி விரதம் இருப்பாங்க. விரதங்களை மொத்தம் ஏழு நாட்கள் கடைபிடிக்கணும். முருகன் திருக்கல்யாணம் வரைக்கும் வரைக்கும் இந்த விரதத்தை கடைபிடிச்சு அதுக்கப்புறமா தான் நம்மளோட விரதத்தை நிறைவு செய்யணும். முருகர் நமக்கு துணை.